ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Raviyin kitchen என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். கருப்பு சுண்டலை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வந்து ஹாலிடேஸில் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அப்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ப்ரோட்டீன் இருந்த ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. அது போலவே பச்சை பட்டாணி நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி காஞ்சது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன். வாங்க இது ரெண்டையும் இப்போது எப்படி ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணியில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா உப்பு மஞ்சள் எல்லா பட்டாணியிலும் படுற போல் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மஞ்சள்லாம் உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மஞ்சள் உப்புலாம் ஊறட்டும். வாங்க இது போலவே நம்ம வந்துட்டு கருப்பு சுண்டலையும் உப்பு மஞ்சள் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக தெளித்து இதையும் அது போலவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டும் அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறி ஊறிடுச்சு. இப்போது வாணலில் நம்ம மணல் இருந்தால் சுத்தமான மணல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போது நான் சால்ட்டு சேர்த்துட்டு அடுப்பை நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சிம்முக்கு நம்ம இப்போது செய்கிற ரெசிபிக்கு வந்து சிம்மில் வைக்க தேவையில்ல, ஹை ஃப்ளேமில் தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். நல்லா ஊறின சுண்டலை ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஹீட்டான சால்ட்டை நம்ம அந்த கடலையில் சேர்த்து நல்லா போல் மூடி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா அதுவே வந்துட்டு நல்லா எல்லா எல்லா சுண்டலும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். சால்ட் இன்னும் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும். பாருங்கள், இப்போது நல்லா எல்லாம் வந்துட்டு சுண்டலும் நல்லா வெடிப்பாக வருது பாருங்கள், வெடித்து வருது. கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம அதை போல் கிளறி விட்டுக்கலாம். உப்பு வந்துட்டு இது வெடிக்கும் போது உப்புலாம் மேலே தெறிக்குது, அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று நம்ம வந்துட்டு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், ஈவனாக எல்லாமே வந்துட்டு வறுபட்டுருச்சு. இப்போது நம்ம சில்வர் சல்லடை இருந்தால் அதில் இந்த உப்பை டைரெக்டாக கொட்டிட்டு சலிச்சிடலாம். இது போல் கொட்டி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். உப்பு தனியாக உப்பு கடலை தனியாக வந்துடும். பாருங்கள், ஒன்று ஒன்று வந்துட்டு அடிப்பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்ம அடுத்த டைம் போடும்போது அது கரெக்டாக பார்த்து எடுத்துக்கலாம். மறுபடியும் நம்ம ஒரு கைக்கு சுண்டல் சேர்த்துட்டு இது போல் சூடான சால்ட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இதுவும் நல்லா சூப்பராக நல்லா எல்லாம் வெடித்து வந்துடுச்சு. ஈவனாக வந்து வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம இப்போது சல்லடையில் கொட்டி சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா எல்லாமே வெடித்து வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக பட்டாணி ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பட்டாணி வந்துட்டு நல்லா வந்துட்டு நம்ம உப்பில் வந்துட்டு ஹீட்டான உப்பை போட்டு நல்லா மூடணுனாக்க அது நல்லா வெடித்து வரும். இது கருப்பு சுண்டல் போல் இல்லை, இது நல்லா வெடித்து நம்ம மேலே தெறிக்கிற போல் இருக்குது. அதனால் இதை வந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து இதெல்லாம் வறுத்து எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போது ரெண்டுத்தையும் சேமாக நம்ம வறுத்து எடுத்தாச்சு. சூப்பரான நம்ம வீட்டிலேயே உப்புக்கடலை ரெசிபி சூப்பராக செஞ்சிட்டோம். கடைகளில் இருக்க அதே டேஸ்ட்டு. ஆற விட்டு நம்ம இதை சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி பச்சை பட்டாணி நல்லா எப்படி வறுபட்டுருக்கு பாருங்கள், அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருட்களும் உங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் லீவ் டைம் வீட்டில் இருக்கும்போது இது செஞ்சு கொடுங்க. புரோட்டீன் நிறைந்த பொட்டுக்கடலை பட்டாணி ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.